கடந்த 4 வருஷத்துல என்ன டெவலப்மெண்ட்? TASMAC மட்டும்தான் டெவலப்மெண்ட், வேற என்ன டெவலப்மெண்ட்? ஒன்னும் இல்லை. இருந்தோம்னா முதுகெலும்பு இல்லை அப்படிங்கிறது வந்துருச்சு. நான் எழுதி தரேன், இதை நான் மட்டும் சொல்லலை, நிறைய செஃபாலஜிஸ்டும் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வராம பாத்துக்கிறதுக்கு தானேங்க கவர்மெண்ட், போலீஸ் எல்லாரும் இருக்கீங்க. லட்ச லட்சமா மக்கள் வந்து காட்டு மிராண்டிகள் தான் கோயில்களுக்கு வருகிறார்கள். இதெல்லாம் சொன்னது திமுக மந்திரிங்க தான்.
மேம், நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு,
ஓட்டை பிரிச்சு விளையாடிடலாம் 2026 நமக்கே அப்படின்னு தான் இருந்தாங்க.
ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு ஒன் வாய்ஸ் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தொடர்ந்து அநீதிக்கு எதிராக தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை கூறி வருபவரும் சமூக செயல்பாட்டாளருமான பாஜக நிர்வாகியுமான திருமதி மதுவந்தி அவர்கள். மேம் வணக்கம். மேம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
மேம், தமிழகத்தினுடைய அரசியல் களம் 2026 ஏப்ரல்ல எலெக்ஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தேர்தல் களம் கூட்டணி அமையுமா அமையாதான்னு இருக்கும்போது செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. திமுகவின் தலைவர்கிட்டயும் தமிழகத்தின் முதலமைச்சர்கிட்டயும், இந்த மாதிரி திமுக கூட்டணியில வேற யாராவது இன்னும் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா வருவாங்க, வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது வந்து வரும் காலங்கள்ல வந்து அவங்க எப்படி கூட்டணி, அப்புறம் அடுத்தது அவங்களுக்கு தொகுதி பங்கீடு பற்றி வரும்போது வரும் காலங்கள்ல தேர்தல் நெருங்கும் போது நாங்க அதை வந்து மற்ற கட்சிகளுடன் பேசி அதை இது பண்ணுவோம், கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க? எந்த கட்சி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க திமுக கூட்டணியில் இணைவதற்கு? பாமகவா, தேமுதிகவா, இல்லைன்னா யார் இருக்காங்க மேடம்? நீங்க எப்படி பாக்குறீங்க இத?
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணி அறிவிச்சாச்சு. The basic alliance is fixed, it's a very strong alliance. யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் என்ன நினைச்சாங்க, சத்தியமா சேராதுப்பா அதிமுகவும் பாஜகவும், ஓட்டை பிரிச்சு விளையாடிடலாம் 2026 நமக்கே அப்படின்னு தான் இருந்தாங்க. நமக்கு நாமே தான் அவங்களோட ஸ்லோகன், அப்படிதான் இருந்தாங்க. இப்போ பயம் வந்துருச்சு. ஏன்னா தேர்தலுக்கு கிட்டத்தட்ட 10-11 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு அலையன்ஸை தெரிவிச்சாச்சு. அப்ப அது எவ்வளவு ஸ்ட்ரெங்தன் ஆகும் அடுத்த மாதங்கள்ல, வரப்போற மாதங்கள்லங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுங்கிறது கிடையாது. அரசியல் ஆலோசகர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க கிரவுண்ட்ல எந்த அளவுக்கு அது ஸ்ட்ரெங்தன் ஆக ஆரம்பிக்கும்ட்டு. அண்ட் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா திரு அமித்ஷா அவர்கள் எவ்வளோ மும்மரமா தமிழ்நாட்டுடைய தேர்தல் களத்தை சந்திக்கிறதுக்கு அவரு காரியகர்த்தாசியும் சரி எல்லாரையும் எப்படி தயார் பண்ண போறாருங்கிறதும் தெளிவா அவரே சொல்லிட்டார். நான் சொல்லலை, அவரே சொல்லிட்டார். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி is strong. இந்த கூட்டணியிலையும் யார் வரப்போறாங்க, இன்னும் ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுதுன்னு we don't know.
I am not a analyst to tell you இவங்க அந்த கூட்டணிக்கு வர போறாங்க. இந்த என்டிஏ கூட்டணிக்கு யார் வராங்களோ அவங்களுக்கு நல்லதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா the people of Tamil Nadu are fed up. அது உங்களுக்கே தெரியும். மக்கள் வந்து they want a change. They are நம்பி ஓட்டு போட்டாங்க, ஒர்க் அவுட் ஆகல. திருப்பி 39க்கு 39, சரி இதுலயாவது ஏதாவது நடக்கும்னு பார்த்து ஓட்டு உடஞ்சி பிரிஞ்சு உங்களுக்கே தெரியும் அந்த கூத்து 2024 என்னெல்லாம் ஆச்சுன்ட்டு. அதுலயும் பார்த்தாங்க, சரி எம்பிக்களா வந்தாவது தொகுதிக்கு ஏதாவது பண்ணுவாங்களான்னு பார்த்தாங்களா, அங்கேயும் ஒன்றும் காணும், ஒண்ணுமே நடக்கல. கடந்த 4 வருஷத்துல என்ன டெவலப்மெண்ட்? TASMAC மட்டும்தான் டெவலப்மெண்ட், வேற என்ன டெவலப்மெண்ட்? ஒன்றும் இல்லை. மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. They are upset, they are angry. So there is அது அதோட வெளிப்பாடு 2026ல வரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 2026ல அந்த வெளிப்பாடு வரும். ஸோ என்டிஏ கூட்டணிக்கெல்லாம் யார் வராங்களோ அவங்களுக்கு நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவரு எதிர்பார்க்கறதும் நியாயம்தான். யார் வேணாலும் கூட்டணி யார் வேணாலும் கூப்பிட்டுக்கலாங்கிறது தானேங்க. ஏன்னா திமுகவுக்கு பாவம் கூட்டணி இல்லாம ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாதுங்களே. வேணும்ல கூட்டணி அவங்களுக்கு. தனிப்பட்ட முறையில எங்க ஜெயிச்சிருக்காங்க திமுக? அதனால அவங்க எதிர்பார்க்க தான் செய்வாங்க.
ஜெயிச்சது.
இவங்க வருவாங்க அவங்க வருவாங்கன்னு எதிர்பார்க்க தான் செய்வாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
2024 என்பது மோடி அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தி நடத்தப்பட்ட தேர்தல். அப்போ வந்து தமிழகத்துல வந்து பிரதமர் ஒரு ஸ்ட்ராங் பிரதமர் கேண்டிடேட் அப்படின்னா மோடி அவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டது. அதனால பாஜக அந்த இடத்துல வந்தாங்க. இன்னும் யாரு பிரதமர் வேட்பாளர் நாங்க ஆதரவு தெரிவிக்க போறோம்னு சொல்லாமலேயே தேர்தல் களத்துல நின்னவங்க அதிமுக. அவங்களும் ஒரு டீசென்டான வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. சோ அந்த ரிசல்ட் வந்து 2026ஓட கம்பேர் பண்ண முடியுமா? இது ஒரு கேள்வி. நீங்க சொல்லுங்க.
இல்ல மாசி, அதாவது லோக்சபா எலெக்ஷனையும் ஸ்டேட் எலெக்ஷனையும் கம்பேர் பண்ண முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ நீங்க பர்சன்டேஜே பிரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி கான்ஸ்டிடியூன்சிங்கிறது 6 எம்எல்ஏவோட கான்ஸ்டியூன்சி.
ஓகே. ம். ஓகே.
இப்போ நீங்க பிரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிலும் அதிமுகக்கும் பாஜகவுக்கும் என்ன மாதிரி ஓட் ஷேர் வந்திருக்குங்கிறத பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு.
ம்.
நான் நல்லா வரலன்னா நான் சொல்லவே மாட்டேன். அப்படியே ஒன்றும் ஸ்வீப் எல்லாம் நடக்கலை, எல்லாருக்கும் தெரியும் பர்சன்டேஜஸ் எப்படி எவ்வளோ இதுல வந்து எல்லாமே 2021லேருந்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஒன்றும் அப்படியே வந்து நம்ம மிந்தியெல்லாம் பார்த்த மாதிரி அந்த ஸ்வீப்பிங் எலெக்ஷனுங்கிறத நம்ம தமிழ்நாட்டுல பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது, போயிடுச்சு என்ன கேட்டீங்கன்னா.
போயிடுச்சு. ஓகே.
ஓகே, இந்த கிளீன் ஸ்வீப் எல்லாம் 2024ல அந்த 6 எம்எல்ஏ தொகுதிஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்த பர்சன்டேஜஸோட கம்பேரிசனை தான் 2026க்கு நம்ம எடுத்துக்க முடியும் தமிழகத்துக்கு.
ஆமா.
So you can't compare MP versus MLA election.
Okay.
So அங்க வந்து நிறைய இடங்கள்ல செகண்ட் தேர்ட் அப்படி வந்திருக்கும், AIADMK பாஜக மாத்தி மாத்தி.
Okay.
ஸோ அது எல்லாம் ஃபர்ஸ்டாக மாற நிறைய வாய்ப்பு இருக்கு, நிறைய வாய்ப்பு இருக்கு.
Okay.
ஸோ அது நடந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா you know who'll win.
Okay.
இது ஜோசியம் கிடையாது, it is math.
மேம், திமுக ஆன்டி இன்க்யூபென்சி அப்படின்னு ஒண்ணு சொல்றீங்க. இன்னும் மக்கள் என்ன தரணும்னு வெயிட் பண்றாங்க திமுக? தமிழகத்துல ஆட்சியில இல்லையா? இல்லைன்னா தொடர்ந்து சில பல வருடங்களாக மத்திய அரசில் அங்கம் வகிக்கலையா? 40 எம்பி அதிமுக ஆட்சி காலம் இருந்த போதும் கிட்டத்தட்ட 39 எம்பி கொடுத்தோம். இப்ப திமுக ஆட்சி காலத்துல 40 எம்பி போயிருக்காங்க. சோ இன்னும் என்ன அவங்க வந்து மக்கள் வந்து செய்யலன்னு நினைக்கிறாங்க? இல்ல அவங்கதான் சமூக நீதி பெண்ணியம்னு சொல்றாங்களே, அவங்க இன்னும் தமிழக மக்களுக்கு என்ன பெண்டிங் வச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க என்ன செஞ்சாங்கன்னு எனக்கு கொடுங்களேன் ஏதாவது ஒரு விஷயம். அவங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ எடுங்க, அவங்க செய்யறேன்னு சொன்னதுல ஏதாவது செஞ்சாங்களா? அது எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், எல்லாமே அவங்க தானே. அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல இப்போ எம்எல்ஏ அவங்க தான், எம்பி அவங்க தான்.
அதான் நான் கேக்குறேன் மேம்.
என்ன செஞ்சாங்க, என்ன நடந்திருக்கு? On ground average citizen of Tamil Nadu state, is he or she happy? கிடையாது. நான் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க போய் நீங்க அப்படியே சும்மா அப்படியே வெளியே போய் கடத்தெருவுல போய் கேளுங்க.
பரவலாக ஒரு பார்வை மக்கள் வந்து ஹாப்பியா இல்லைங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட ஓட்டுன்னு வரும்போது, வாக்குன்னு வரும்போது திமுக தானே முன்னிலை வகிக்கிறது, அவங்க கூட்டணி தானே முன்னிலை வகிக்கிறது.
கூட்டணி அகைன் தனியா நிக்க சொல்லுங்க திமுக ஒரு தடவை, எனக்கு ஒரு தடவை தனியா நின்னு காமிக்க சொல்லுங்க திமுகவை. கூட்டணி வரும், ஓட்டு பிரியறதுனால பை டிஃபால்ட் ஜெயிக்கிறது வேற, விரும்பி ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது வேற.
ஓகே, ஓகே.
ரெண்டு விஷயம் சொல்ல சொல்லுங்க. இங்க ஓட்டு பிரியாம இருந்திருந்தா, அங்க கூட்டணி வைக்காம இருந்திருந்தா 39 எம்பி திமுகவுக்கு போயிருக்குமா? கணக்கு, it's pure math. So அங்கே கஷ்டம், இப்போ இன்னும் மோசம்.
ம்.
4 வருஷம் ஆட்சியை மக்கள் பார்த்தாச்சு, They understand.
ம். ம்.
And கன்சாலிடேட்டடா இந்த தடவை நிறைய விஷயங்கள் மாறும் ஓட் பண்ணும்போது. First time voters, திரு விஜய் அவர்கள் கொடுக்க போற தாக்கம் அதுவும் இருக்கு.
okay. ம். ம்.
You cannot, அதை வந்து நம்ம வந்து இக்னோர் பண்ண முடியாது.
ஓகே.
அது வந்து பாதகம் யாருக்கு வருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. விஜய்க்கு விழுற ஓட்டெல்லாம் யாருக்கு போக போகுது?
மேம் நீங்க சொல்லுங்க. நாங்க
விஜய்க்கு விழுற ஓட்டு பூரா திமுக, விஜய்க்கு விழுற ஓட்டு எல்லாமே திமுகவுக்கு குறையுமா குறையாதா?
நீங்க சொல்லுங்க மேம். அந்த ஓட்டர்ஸ் யார்? மேம், அவர் திமுக ஓட்டு மட்டும் தான் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பொதுவாகவே எந்த கட்சி வந்து கொஞ்சம் டவுன்ல இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்தானே வளர்ற கட்சி ஓட்ட சாப்பிடுவாங்க.
நான் எழுதி தரேன், நான் எழுதி தரேன்.
ம்.
இதை நான் மட்டும் சொல்லலை, நிறைய செஃபாலஜிஸ்டும் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
சீனியர் லீடர்ஸ் அக்ராஸ் இந்தியா இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால பாதிப்படைய போறது திமுக தான்.
என்டிஏ கிடையாது. You can be rest assured.
ம்.
இதை நான் மட்டும் சொல்லலை, நான் பெரியவங்கெல்லாம் சொல்றதை தான் நானும் சொல்றேன். ஏன்னா அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குன்னு எனக்கு தோன்றதுனால நான் இதை சொல்றேன், வேற எதுவும் இல்லை.
ஓகே. ஓகே.
இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டும் இல்லை. நீங்க எல்லாரோட யூடியூப் இன்டர்வியூஸையும் எடுத்து பாருங்க. நிறைய பேர் இன்டர்வியூஸ் போய் செஃபாலஜிஸ்ட் இருக்காங்க, எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் உடைய ஓட்டு பாதகத்தை கொடுக்க போறது திமுகக்கு தானே தவிர்த்து என்டிஏக்கு கிடையாது. அதனால அந்த தாக்கம் வரும், நிறைய விஷயங்கள் மாறும். இன்னும் ரொம்ப நம்ம எங்க we are in July, நிறைய டைம் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும்.
ம். ஓகே.
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள
முருகர் மாநாடுல கலந்து கொண்டவர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. நான் இதுதான் ஃபர்ஸ்ட் கேட்கணும் உங்ககிட்ட நினைச்சேன்.
நல்ல காமெடி, ஃபர்ஸ்ட் கிளாஸ் காமெடி.
ம்.
நான் நிறைய காமெடி டிராமாக்கள் நடிக்கிறவோ, எனக்கு காமெடி ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பயமா வழக்கு பதிவு?
உங்களுக்கே தெரியலீங்களா? ஏங்க முதல்ல நடக்கவே கூடாது, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடும், லட்ச லட்சமா மக்கள் வந்து காட்டு மிராண்டிகள் தான் கோயில்களுக்கு வருகிறார்கள். இதெல்லாம் சொன்னது திமுக மந்திரிங்க தான்.
மேம், நான் நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு இந்த இடத்துல நான் குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். ஆனா திமுகவுமே தான் முருகர் மேல அன்பு வச்சு மாநாடு ஆல்ரெடி நடத்தினாங்கல்ல மேம், மதுரையில, பழனியில இப்ப இந்த ஆட்சி காலத்துல.
எப்போ? ஆமாங்க ஆமாங்க, வேணும் இல்ல உங்களுக்கு அந்த ஓட்டும் வேணும் இல்ல. எங்கள் கட்சியிலும் இந்துக்கள் இருக்கிறார்கள் சொன்னது யாரு? நாங்க சொல்லலீங்களே. நாங்க ட்ரிபிள் தலாக்கை லாவா ஆக்குவோம், நாங்க ஆர்டிகல் 370 அப்டிகேட் பண்ணுவோம், நாங்க ஹிந்துக்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். அதுக்கு பேரு செக்யுலரிசம். இந்த வேணுங்கிற போது கன்வீனியன்ஸ் ஓரியன்ட் செக்யுலரிசம் பண்ற கட்சி பாஜக கிடையாதுங்க. வேணும்னா முருகர் எங்கள் கடவுளா, முருகர் யார் இல்லைன்னா நீங்க தான் சனாத்தனம், டெங்கு, மலேரியா நீங்க நாங்களா சொன்னோம். சொல்லி சொல்லி பார்த்தீங்க, ஒர்க் அவுட் ஆகல. உடனே முருகரை தூக்கி வச்சுக்கிட்டு மாநாடு நடத்துனீங்க. பெருசா அதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு ஓவரா ரியாக்ஷன் வரல. இப்ப வந்தது பாத்தீங்களா, யாரும் காசு கொடுத்து எந்த விதமான சலுகைகளும் கொடுத்து வரல. அந்த கிரௌடு வந்த கிரௌடோட அந்த திடல், அந்த வே, அந்த கந்த சஷ்டி கவசம் சொன்ன விதம் மெய் சிலுத்துருச்சு எல்லாருக்கும். கரெக்டுங்களா? அதுக்கு பேரு உண்மையான ஒரு கூட்டம் சேருவதுங்கிறது, தானா சேரும் கூட்டம் அது. ஓகேங்களா? சோ இந்த பயம் வந்துருச்சு இப்போ. அடடா, ஏன்னா எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் இந்த மாநாடு நடத்தவே கூடாது, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். நாங்க இப்ப திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் நடத்த போகும்போது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வருமா? நடத்த தானே போறீங்க. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வராம பாத்துக்கிறதுக்கு தானே இங்க கவர்மெண்ட், போலீஸ் எல்லாரும் இருக்கீங்க. அப்போ ஒரு ஆர்கனைசேஷன் லைக் இந்து முன்னணி ஒரு பிரைவேட்டா அழகா ஒரு மாநாடு நடத்தணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா நீங்க தானே ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அதை விட்டுட்டு வேணாம், ஏன்னா அப்பவே பயம் வந்துருச்சு. அப்புறம் நடந்த விதத்தை பார்த்தாங்க, இன்னும் பயம். உடனே கேஸு, என்ன யார் என்ன சொல்லிட்டாங்கன்னு கேஸ் போட்டிருக்காங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் எனக்கு அந்த காமெடி புரியல. போடட்டும், இன்னும் 20 கேஸ் போடட்டும், 40 கேஸ் போடட்டும், 50 கேஸ் போட்டு, இதுக்கெல்லாம் பயப்பட போறோமா?
இது பண்ண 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 அவங்களுடைய இன்செக்யூரிட்டி, அவங்களுடைய பயம் தான் வெளியே வருதே தவிர்த்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. It's as simple as that. So நீங்களே பாக்குறீங்க அந்த ஷிஃப்ட் பாக்குறீங்களா? அதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இந்த முருகன் மாநாடு. எதிர்பாராத அளவுக்கு க்ரௌடு. I think organise பண்ணவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு க்ரௌடு வரும்னு அவங்களுமே எதிர்பார்க்கல. கரெக்டுங்களா? They were pleasantly surprised இந்த மாதிரி ஒரு க்ரௌடு. ஸோ மக்களுக்குள்ள அந்த மாற்றம், பா இதுக்கு மேலேயும் சும்மா இருந்தோம்னா முதுகெலும்பு இல்லை அப்படிங்கிறது வந்துருச்சு. ஸோ வரும். இங்க யாரும் நான் வந்து இதை மதத்தை சார்ந்த விஷயமே கிடையாது. இது இங்க எந்த மதத்தையும் ஒசத்தி எந்த மதத்தையும் தாழ்த்தி யாரும் பேசல. ஆனா நம்ம மதத்து மேல நம்மளுக்கே மரியாதை இல்லைன்னா அப்புறம் எப்படி? அதைத்தான் இந்த மாநாடு எடுத்து காட்டுச்சு. ஸோ அதுவும் ஒரு மிகப்பெரிய factor for 2026. Wait and watch.
Okay ma'am. இறுதியாக முருகர் மாநாடு நடந்த விதத்தை பார்த்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்பப்பா முடியலப்பா போதுப்பா அப்படிங்கிற விஷயத்தை வந்து 2026ல சொல்ல போறாங்க. இந்த அப்பப்பா முடியலப்பா வந்து அரசினுடைய காதுகளுக்கு கேட்டனாலதான் அரசே கூட இந்த முருகர் மாநாட்டை பார்த்து பயந்து விட்டது. சோ வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வெயிட் பண்ணுவோம் ma'am. Let us talk more further about 2026 in further discussions. Thank you for your valuable time ma'am. Thank you ma'am.
Thank you, thank you. Bharat Mata Ki Jai.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.